மாமா இந்த வீடு தான் மாமா. ஓ சரி சரி. நீங்க சொன்னீங்களே கடை வைக்கிறதுக்கு இடம் எதுவும் இருக்கா என்னன்னு? ஆமா, வீட்டை ஒட்டியே இருந்தா பிரச்சனை இல்லைன்னு. இந்த சைடுல இருந்து அந்த வீட்டை ஒட்டி பாருங்க, அவ்வளவு தூரம் இடமும் நம்ம இடம் தான். இந்த இடத்துல எல்லாம் நல்லா கடை வைக்கலாமே. மாமா பொட்டி கடை மாதிரி வைக்கணும்னா அதுக்கு ஒரு 50,000 ஆகும் மாமா. அதுவே இந்த கீத்து போட்டு இந்த சின்ன கடை மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் நானும் ஜாமீன் போட்டு இது பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு 10,000 தான் ஆகும். அதெல்லாம் பார்த்து பண்ணிடலாம். சரிப்பா சரிப்பா. எனக்கு புள்ள வந்து கட்டி கொடுக்குறோம், அவன் நல்லபடியா இருக்கணும். அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி வாங்க, நம்மளே பேசிக்கிட்டு இருக்கோம். உள்ள போய் அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். வாங்க உள்ள வாங்க. பெரியப்பா, அப்பா, மாமா வந்திருக்காரு, அண்ணன் வந்திருக்காங்க, வாங்க.
என்னது மாமா வந்திருக்காரா? எப்பா தூக்கி விடியா, தூக்கி விடு.
பார்த்து எதிரிங்கப்பா.
வாங்க மாமா, வந்தீங்க ரொம்ப சந்தோஷம். உட்காருப்பா, உட்காருங்க. எப்பா போய் போய் மாமாவுக்கு காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வா. போடு போடு போடு.
தம்பி தம்பி அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்பா, வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தோம். என்ன மாமா அதுக்குன்னு வீட்டுக்கு வந்துட்டு எதுவும் கொடுக்காம இருக்க முடியுமா? இருங்க, நான் அந்த காப்பி வச்சுட்டு வந்துடுறேன்.
சரிப்பா சரிப்பா.
அண்ணே அப்பாவை பாத்துக்கணே. சரியா, நான் பாத்துக்கிறேன் போ.
மாமா சேர்ல உட்காருங்க மாமா, உட்காருங்க.
எப்படிப்பா இருக்கு இப்போ உடம்பு?
என்னத்த மாமா சொல்றது, அப்படியே இருக்கு மாமா. உங்க அக்கா பார்த்துட்டு ஒரே அழுக, என் தம்பி இப்படி இருக்கான் அப்படி இப்படின்னு ஒரே வருத்தம். சரி நம்மளும் காதுல கேட்டுட்டு வராம இருக்க கூடாதுல்ல, அதான் சரி வந்துட்டு ஒரு எட்டு கல்யாணம் சுத்தி பேசிட்டு போயிருவோன்னு வந்தோம். அக்கா பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கலாம் நீங்க. எப்பா சீக்கிரம் காபி தண்ணி வச்சு குடியா.
அதே ஒன்னும் அவசரம் இல்லையா. வரும்போதுதான் அங்க பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்கி குடிச்சிட்டு இந்த 2 பப்ஸ் வாங்கி கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டேன். அதுவே வயிறு நிறைவா இருக்கு. இதுக்கு மேல ராத்திரிக்கு சாப்பிட்டா போதும்னு இருக்கேன். கடைசியில அங்க மகா வேற நான் டீ வைக்கிறேன் டீ வைக்கிறேன்னு வேண்டாமா, நாங்க வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப நீ வேற ஏன்பா?
அப்படின்னா சரி எப்பா சாப்பாடு ஏதோ ஆக்குப்பா மாமாவுக்கு. என்னால முடியல மாமா எந்திரிக்க, இல்லைன்னா நான் எந்திரிச்சு செஞ்சு போடுவேன். நீங்க வர வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்க மாட்டேன்.
ஐயோ பெரியப்பா, அதெல்லாம் நீங்க ஒன்னும் சிரமப்பட்டுக்க வேணாம். அங்க மகா சப்பாத்தி போடுறேன்னு சொல்லியிருக்கா. மாமா நைட்டு சப்பாத்தி தான் சாப்பிடுவாரு. அதெல்லாம் பாத்துக்கலாம், நீங்க கம்முன்னு இருங்க.
அப்படியா, சரி சரிப்பா. அப்புறம் சொல்லுங்க மாமா.
ஏ தெரியும், நான் 10-15 பிள்ளைங்களை வச்சுக்கல, ஒரே ஒரு புள்ள கண்ணுக்கு கண்ணா வச்சிருக்கேன். நீங்க கேட்கறத நான் செய்வேன், செய்ய மாட்டேன்லாம் சொல்லல, சரிங்களா? என் புள்ள சந்தோஷமா இருக்கணும். இந்த புள்ளைய குடைச்சல் பண்றது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏற்கனவே உன் பொண்டாட்டி எப்படின்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் வந்துடக்கூடாது.
ஆமா அதெல்லாம் நீங்க கவலையப்படாதீங்க. இந்த வீட்டுல குடைச்சல் பண்றதுக்கு இங்க யார் இருக்கா? மருமக வைக்கிறது தான் அதிகாரம். நான் இப்பயோ அப்பயோன்னு இருக்கேன். நாங்க என்னத்த போய் தட்டி தூக்கிட்டு எடுத்துட்டு போறோம். அப்படியே இருக்கு மாமா, அதுல நீங்க கவலையப்படாதீங்க.
உனக்கே தெரியும், அங்க ஹில்ஸ்ல இருந்துட்டு பிளைன்ஸ்ல வந்து இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கும். அதுவும் இல்லாம பிள்ளைக்கு இந்த காட்டு வேலையெல்லாம் ஒன்றும் தெரியாது. இங்க வந்து காட்டு வேலைக்கெல்லாம் போக முடியாது. அங்கேயுமே டெக்ஸ்டைல்ஸ்ல தான் வேலை செய்யறா. அதெல்லாம் மாசம் 25,000 சம்பாதிக்கிறா. எனக்கு என்னன்னா அது நம்ம ஊரு, நமக்கு எல்லாம் தெரியும். புள்ள எங்கிட்டு போனாலும் சுத்தி சுத்தி நம்ம வீட்டை வந்து சேர்ந்துருவா. இங்கிட்டெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கிட்டு என்னன்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. அப்படி இருக்கும்போது புள்ளைய நான் வெளியில வேலைக்கெல்லாம் அனுப்ப முடியாது.
ஐயோ மாமா, உள்ள வேலைக்கு போகணுன்ற அவசியம்லாம் இல்ல. இந்தா ரெண்டு காடு கிடக்கு, பையன் வேலைக்கு போறான், 15,000 மாசம் சம்பளம் வாங்குறான். என்ன எனக்கு ஆஸ்பத்திரி செலவு தான் பாக்குறாங்க, மற்றபடி வேற ஒரு தண்டமா செலவெல்லாம் பண்ண மாட்டா. இப்ப வரைக்குமே 10 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, யாரு எதை வாங்கி கொடுத்தாலும் சரி, அப்பாவுக்குன்னு எனக்கு தான் கொண்டு வந்து கொடுப்பான். அப்படியெல்லாம் அதெல்லாம் அந்த பழக்கமே கிடையாது. நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. 10 ரூபா சம்பாதிச்சாலும் சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது எங்க பொறுப்பு.
அதான்பா நான் என்னன்னா, நீங்களும் கஷ்டப்படுறீங்க. உள்ள வெளியில வேலைக்கு போய் எப்படி என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. அதான் எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பொட்டி கடை மாதிரி ஒண்ணு வச்சு கொடுத்துட்றேன். அவங்க பொழப்புத்தனத்துக்கு அவங்க பார்த்துப்பாங்க. ஒரு கோவில்ல நல்ல முகூர்த்தமா பாருங்க, பார்த்து நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி கல்யாணத்தை முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிக்கலாம்.
நான் என்னத்த மாமா சொல்றது, நீங்களா பார்த்து என்னைக்கு முடிவு சொல்றீங்களோ அன்னைக்கு என்ன இருந்தாலும் பேசிக்கலாம். ஐயா பால் காப்பி தானே வச்ச, வர காப்பி எதுவும் வைக்கலையே?
பா பால் காப்பி தான் மாமா, இந்தாங்க.
ஆத்தாடி, இது என்ன இவ்வளோ இருக்குது? ஐயோ இவ்வளோ வேணாம்ப்பா, அரை கிளாஸ் இருந்தா போதும். இவ்வளோலாம் வேண்டாம், நீங்க ஊத்திக்கோங்க.
அதெல்லாம் நிறையவே இருக்கு மாமா, குடிங்க.
ஐயோ இவ்வளோ குடிக்க முடியாதுப்பா.
அதெல்லாம் குடிக்க முடியும், குடிங்க மாமா. அண்ணா இந்தானே.
காப்பி குடிச்சு குடிச்சு வயிறு நிறைஞ்சு போயிடும், ராத்திரிக்கு சாப்பிட முடியாது.
இருக்கட்டும்பா, இந்த கீழே வச்சிரு, நான் கொஞ்சம் ஆறட்டும், நான் குடிச்சுக்கிறேன். இல்லைன்னா ஆத்தி எடுத்துட்டு வரவா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஐயா, நீ வை வை.
பரவாயில்லையே, காப்பி நல்லா இருக்கே.
ஆமா, அதெல்லாம் சமையல்லாம் சூப்பரா பண்ணுவான், அதெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது.
இல்லப்பா நிஜமா நல்லா இருக்குது.
கொஞ்சம் ஊத்தி எடுத்துட்டு வரட்டாங்க மாமா.
வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா. இந்தாப்பா போட்டோ. இந்தா.
என்ன போட்டோங்க மாமா?
எல்லாம் உன்னை கட்டிக்க போறவ போட்டோ தான். இந்தா.
இந்தாங்கப்பா, பார்த்துட்டு சொல்லுங்க. என்னப்பா பொண்ணு போட்டவ வாங்கி பார்க்காம கூட அப்பாட்ட கொடுக்குற? கட்டிக்க போறவன் நீ பார்க்க வேணாமா?
கட்டிக்க போற மாப்பிள்ளையா இருந்தாலும் நம்மளாம் இருக்கோம்ல, அதனால கூச்சப்படுறாரோ என்னவோ. நம்ம போனதுக்கு அப்புறம் சாவகாசமா தனியா உட்காந்து பாப்பாரு. பரவாயில்லையே, என் அக்கா பிள்ளை என் அக்கா மாதிரியே இருக்காளே. என்னப்பா எல்லாரும் என்ன மாதிரி இருக்கேன்னு சொல்ற, நீ என்ன உங்க அக்கா மாதிரி இருக்கேன்னு சொல்ற? இல்ல மாமா, அக்கா ஜட மாதிரியே இருக்கு. இந்தாப்பா போட்டோ பாரு.
நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
அப்புறம் பாப்ப பாருப்பா.
எனக்காக பிறந்தாயே எனதழகே.
அடுத்த வாரத்துல எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேம்மா. அதுக்கப்புறம் எங்க வேணாலும் போகலாம். புது மாப்பிள்ளைக்கு ரப்பப்பரே நல்ல யோகமட்டா ரப்பப்பரே.
ரொம்ப பாட்டு பாடி சந்தோஷமா இருந்தா வீட்டுல இருக்கவங்களுக்கு தான் பிடிக்க மாட்டேங்குதுன்னு பார்த்தா இப்போ இந்த போனுங்களுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. யாரு தான் போன் அடிப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இவனுக்கு மணி கணக்கா போன் வருதுப்பா. ஏய் போன் அடிக்கிறது வந்து எடுறா. டே அரவிந்து, ஏ அரவிந்து, ஏய் இவனுக்கு காதே கேட்காதப்பா. கேட்டாலும் கேட்காத மாதிரியே இருப்பான். அவங்க யார் இவனுக்கு சேனப்பட வச்சது? அவங்க ஆத்தா கறியாச்சு. அவங்க ஆத்தா கறி குழம்பு அப்படியே இருக்குது.
ஏன்பா அப்ப இந்த வருஷம் லீவுக்கு எங்கிட்டாவது போயிட்டு வருவோமா?
எங்க போறது?
ஐயா எனக்கு திருப்பதி போகணும்னு ரொம்ப ஆசையா, நம்ம திருப்பதி போயிட்டு வருவோமா?
அவ்வளவுதானே, போயிட்டா போச்சு. ஆனா திருப்பதிக்கெல்லாம் நினைச்சோனே போக முடியாது. அங்க இருக்கிற கடவுள் மனசை வச்சாதான் போக முடியும்.
அதுவும் வேணா உண்மைதான்டா. திருப்பதிக்கு போகணும் போகணும்னு ஆசைப்பட்டு நானும் ஒவ்வொரு தடவையும் காசு சேர்த்து வைப்பேன். ஏதாவது ஒரு செலவு தான் வருது. அந்த ஐயாவை எப்போ தான் போய் பார்க்கறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை.
அம்மா நினைச்சோனே கிளம்பி ஓடிடணும். அப்பதான் அவரை பார்க்க முடியும்.
ஆமாம் ஐயா, அதுவும் சரிதான். போன வருஷம் தான் போயிருந்துருக்கலாம். ஊர்க்காரவங்க எல்லாருமே டூரு போனாங்க. திருப்பதி, காளகஸ்தி, ராமேஸ்வரம், அப்புறம் அங்கிட்டு எங்கெங்கேயோ கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. பழனிக்கெல்லாம். நமக்கு தான் எங்கிட்டும் போகிறதுக்கு விடியலை.
இல்லம்மா, இந்த வருஷம் நம்ம போயிட்டு வரோம் சரியா?
இந்த வருஷமா நான் வேண்டுதல் போட்டுட்டு வரணும்டா, உனக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு.
ஆரம்பிச்சிட்டியா? ஏம்மா நான் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா?
ஏன்டா இப்படி சொல்கிற? உன்னை விட சின்ன பயலுவெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி இருக்கானுங்க? நீ தான் இருக்க, உன்னையெல்லாம் எங்கிட்டு தான் போய் சேர்க்கறதுன்னு தெரியல. உன் கூட படித்த பிள்ளைங்க கூட கையில் ஒன்று, இடுப்பில் ஒன்று, மடியில் ஒன்றுன்னு போகுதுங்க.
எம்மா நீ மாமியார் ஆகணும்ல ஆசைப்படாத. அதெல்லாம் என் லைஃப்ல நடக்கவே நடக்காது. இந்த போனை அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது எடுக்க மாட்டாரு இவரு. நம்ம தான் எடுத்துட்டு போய் கொடுக்கணும். கேட்டா இவரு சாரு மோருன்னுவான். இவன் ஊருக்கே பருப்பானாலும் நம்மளுக்கு தொடப்ப கட்டத்தான். யார் போன் பண்றா? என்ன இங்கிலீஷ்ல போட்டிருக்கு? எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நீ இவன் இங்கிலீஷ்ல சேவ் பண்ணி வச்சிருக்கானா? ஆஹா, என்ன போட்டிருக்கு? KAVI Kavi. என்னது கவி? கவினா பொம்பளை பிள்ளைங்க பேராச்சே. ஆஹா, பொம்பளை பிள்ளைங்க கிட்ட எல்லாம் பேசுவானோ? அதுதான் பாரு கவின்னு சேவ் பண்ணியிருக்கானே. ஆஹா, த வாரண்டா, த வாரேன். போன் அடிக்குது பாரு. இவனா போன்ல யாரு?
அவன் டீச்சரு, அவன்கிட்ட போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
ஹலோ சொல்லு மச்சி. புரிஞ்சு போச்சுடா, எனக்கு புரிஞ்சு போச்சு. இவன் கவின்னு ஒரு பொம்பளை பிள்ளை பேரை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இருக்கோன்னு இந்த டெக்னிக் வேலை பார்க்கறான். நான் டெக்னிக் வேலை இப்ப மட்டும் இவன் அந்த பக்கம் திரும்பி பேசட்டும், அப்ப கண்டுபிடிச்சிடுறேன். ஆத்தி புடிச்சிட்டேன்டா, புடிச்சிட்டேன் புடிச்சு.
என்னத்தை பிடிச்ச?
ஏடி உன் பையன் என்ன வேலை பார்க்கறான்னு தெரியுமா?
என்ன வேலை பார்க்கறேன்? டீச்சர் வேலை தான் பார்க்கறேன். இது கூட உனக்கு தெரியாது?
ஏய் அறிவு கிட்ட மங்குனி சொல்றதை கேளுடி. நம்ம கிட்ட கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம்னு சொல்றான்ல, ஏதோ ஒரு பொம்பளை புள்ளைய காதலிக்கிறாண்டி இவன். அதுதான் நம்ம கிட்ட கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆமா மச்சி. அப்படியா? ஆமா.
ஓ, என்னையா சொல்ற? உண்மையா?
எவரடி, நான் ஆறு முகம், எனக்கு ஆறு முகம் இருக்குது புரிஞ்சுக்க. எல்லா பக்கமும் எனக்கு கண்ணு இருக்கு, எங்க எது நடக்குதுன்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
ஐயோ, நம்மளே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கோய்யா. நம்மளா பார்த்து அமைச்சு வைக்கிற வாழ்க்கையை அமைச்சுக்குவான்னு பார்த்தா என்னையா நீ தலையில குண்டை தூக்கி போடுற? வர்ற மருமவன் நல்லவளா இருந்தா போச்சு, இதுவே கொஞ்சம் வில்லியா இருந்தா என்ன பாடுபடுத்துவான்னு தெரியாதே.
இந்த பொம்பளை பிள்ளை பேரையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்டி, கவி.
கவியா?
ஆமாண்டி, அவன் மட்டும் நம்ம வீட்டுக்குள்ள வந்தான்னு வச்சுக்க, நம்ம பையனை அப்படியே கவ்விக்கிட்டு போயிருவா. அதான் பாரு கவின்னு வச்சிருக்காங்க.
யோ, அப்படிலாம் என் பையனை நான் தூக்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். யார் வந்தாலும் சரி, எவன் வந்தாலும் சரி.
மட்டும் இல்ல, நோட் பண்ணியா, கவின்னு பொம்பளை பிள்ளை பேரை சேவ் பண்ணி வச்சுட்டு நம்ம இருக்கோன்னு மச்சின்னு சொல்லி பேசுறான், மச்சான்னு சொல்லி பேசுறான். அதுவும் அவனை நான் குரு குரு குருன்னு பாக்குறேன்னு உடனே அங்கிட்டு திரும்பிக்கிட்டு பேசுறத பாத்தியா?
யோ ஆமாய்யா.
இதுல இருந்தே தெரியல, அவன் காதலிச்சு நம்ம தலையில குண்டை தூக்கி போட போறான்டி, உஷாராய்க்க. சரி மச்சி, ஓகேடா, பாய், நாளைக்கு மீட் பண்ணலாம். அதுக்கு பாத்துக்க, நாளைக்கு மீட் பண்ண போறாங்களாம். அவ்வளவுதான் முடிஞ்சது. இனி காலம் முழுக்க இங்க வெளியே உக்காந்துக்கிட்டு அரிசி புடச்சுக்கிட்டே கடை.
ஃபாஸ்டா போங்கப்பா, ஃபாஸ்டா போங்கப்பா, இன்னும் ஃபாஸ்டா.
ஊருக்குள்ள போறதுமா அப்படியெல்லாம் ஃபாஸ்டா போக கூடாது. யாராவது சின்ன பிள்ளைங்க குறுக்கள மறுக்களி ஓடுவாங்க ஓடியாருவாங்கல்ல, அப்புறம் மேலே கீது பட்டுரும்.
ஏண்டாப்பா இப்போ உனக்கு போன் ஏன்டா பண்ணது?
அதுக்கு எதுக்குமா இப்படி முகத்தை வச்சுட்டு வந்து கேக்குற? சொல்ல மாட்டான்டி அவன், சொல்ல மாட்டான். சொல்ல மாட்டானா? என்னப்பா?
இங்க பாரியா, ஊரு கெட்டு போய் கிடக்குது. நானே இந்த காதலிச்சு கல்யாணம் பண்ணி உங்க அப்பனால படாத அவஸ்தை கிடையாது. நீ ஏன் அதே மாதிரி எதுவும் போய் மாட்டிக்காதையா.
அதானே, எங்க போனாலும் என் மண்டையை போட்டு உருட்டலனா இவளுக்கு தூக்கம் தான் வராது. அம்மா நீ என்ன சொல்றனே சத்தியமா எனக்கு ஒன்னும் புரியலம்மா. எப்படா புரியும்? எப்படி புரியும்? நீ தான் மயக்கத்துல இருக்கியே. மயக்கத்துல இருக்கனா? டி, இந்த மயக்கம் தண்ணி தெளிச்சா கூட எந்திரிக்காதுடி. நான் குடிப்பனே, அந்த தண்ணியை தெளிச்சாலும் இந்த மயக்கம் தெரியாது.
ஐயோ, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு அப்படி பெத்து வளர்த்தேனே, இப்படி என் தலையில மண்ணை வாரி போட பாக்குறியேடா. நான் பாக்குற பொண்ணெல்லாம் இதுக்குதான் நீ வேண்டாம் வேண்டான்னு சொன்னியா?
ஐயோ, இது என்ன பெரிய கூத்தா இருக்குது. இப்ப என்ன ஆயிப்போச்சு? ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்கன்னே எனக்கு ஒண்ணும் புரியலையே. புரியாதுடா, புரியாது. நீ அந்த மயக்கத்துல இருக்கல்ல, உனக்கு எதுவும் புரியாது. இது மோர் குடிச்சா கூட தெரியாதுடி. இந்த பைத்தியக்கார குடும்பத்துல மாட்டிக்கிட்டு எனக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கே. இப்ப என்ன ஆச்சுன்னு முதல்ல சொல்லுங்க.
போன்ல யாரு?
போன்ல யாரு? நடிக்கிறான் நடிக்கிறான்.
ஏய், இப்ப போன்ல யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த?
நானா? நானா கவி கிட்ட பேசிட்டு இருந்தேன். பாத்தியாடி, கவின்னு சொல்றான்டி, கவின்னு சொல்றான்.
ஐயோ, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு தவறு இருந்து பெத்ததுக்கு இப்படி பொம்பளை பிள்ளை பேரை இப்படி சொல்றியேடா?
பொம்பளை புள்ள பேரா? ஏமா நான் பேசுனது கவியரசு, என் ஃப்ரெண்டு. வேற என்னம்மா பொம்பளை புள்ள கிம்பளை புள்ளன்ட்டு இருக்க?
என்னது கவி அரசா?
ஏய் இவனை நம்பாதடி, இவனை நம்பாத, உண்ட வீட்டுக்கே ரெண்டை கடிச்சிருவான். ஏமா இப்ப வேணா பேசுறியா? என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்தையுமே அப்படிதான் பேசுவோம். சுதாகரை சுதான்னு கூப்பிடுவோம், கவியரச கவின்னு கூப்பிடுவோம், என் பேரை அரவிந்த், என்னையவே அரவின்னு கூப்பிடுவானுங்க. இதுல என்னமா இருக்கு?
எப்பா அதுல ஒண்ணும் இல்லப்பா, இங்க ஒண்ணு இருக்குல்ல, அதுலதான் எல்லாம் இருக்கு. கொஞ்ச நேரத்துல என் நல்ல பையன் மேல கல்ல விட்டு எறிய பாத்திய உன்னைய.
ஐயோ அமுதாக்கா, என்ன ஆச்சு?
உள்ள போ, வாரேன்.
அவளை தான் வாயில கெட்ட மாதிரி நான் என் வாயிலே கெட்டுக்கிட்டேன்.
நாங்க என்னம்மா பண்ணுவோம், சும்மா ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்போம். என்ன அம்மா வீட்டுக்கு வந்தாச்சா?
ஆமாங்க்கா, அவருக்கு மீட்டிங்கு, அதனால தான். Good night sir.
Good நைட்மா.
ஓஹோ, அதனாலதான் உங்க அம்மா காலையில வாசலாம் வலிச்சுக்கிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு கிடந்தாங்களா? நான் என்ன ஏதுன்னு கேட்போன்னு பார்த்தேன். அப்புறம் ஏதோ விசேஷமா என்னமோ இருக்குமோன்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். நீங்க வர்றதுனாலதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ?
அப்படியே தான் இருக்கும் போலங்கக்கா.
என்ன குட்டி வாளு, எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களோ?
நீங்க தான் என்கிட்ட பேசவே இல்லை, அம்மாட்ட தானே பேசுனீங்க.
பிங்கு குட்டி என்னைக்கு அழகுதான்.
சாப்பிட்டீங்களாங்கக்கா?
ஆ சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டுட்டு தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். உங்க அம்மா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி போங்க, அப்புறமேட்டுக்கு நான் காலையில வாரேன்.
ஆ சரிங்கக்கா.
என்னப்பா நீங்களும் இங்கே இருக்கிற மாதிரியா எப்படி?
இல்லைங்க்கா, இவங்களை இங்கே விட்டுட்டு நான் இப்போ மெட்ராஸ் வேற கிளம்பணும்க்கா. அதனால நான் இப்போ கிளம்பிடுவேன் சாப்பிட்டுட்டு.
சரியா சரியா. அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா.
இங்கிட்டு இருந்துட்டு அங்கிட்டு போவோம், எல்லாம் பரவாயில்ல.
ஆ ஆமாங்கக்கா.
சரி டீச்சர், நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. எங்க அம்மா பேசினா பேசிக்கிட்டே இருக்கும் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க. உங்களுக்கு மணி ஆயிடும்.
ஆ ஓகேப்பா.
எனக்கு இப்போதான் உயிர் போய் உயிர் வருது. முதல்ல உள்ள போய் அந்த ஆளை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்கிறேன்.
ஐயோ பாத்துட்டானா? ஐயோ, இது தெரியாம அவ பாட்டுக்கு நின்னு பேசிக்கிட்டு இருக்காளே. போச்சு போச்சு.
அடியே
என்ன நாடகம் தானே பாத்துக்கிட்டு இருக்கேன், அடியே நொடியேன்னு.
ஏண்டி பசிக்குதுடி, சோத்த போடுறி.
ஆமா, சோறு சோறு சோறு. புள்ளைங்க வந்துகிட்டு இருக்கு, அதுங்க வரதுக்கு முன்னாடியே பசிக்குதா? இருங்க கம்முனு.
அப்பா, வேலை செய்யற மனுஷனுக்கு ஒரு சோறு போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. முதல்ல இந்த நாடகம் போடுறாங்க பாரு, அவங்கள சொல்லணும். நாடகத்தை மணிக்கணக்கா போடுறாங்கய்யா, இதை பார்த்துக்கிட்டு இவளுக்கு சோறு போட மாட்டேங்கிறாங்களே. இந்தா காலையில ஆரம்பிச்சா ராத்திரி தூங்குற வரைக்கும் ஒவ்வொரு டிவியா எல்லா நாடகத்தையும் பாக்குற. கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா? இந்த வீட்டுல நானும் தானே இருக்கேன்.
கொஞ்சமாவது இந்த ரிமோட்டை குடி, நானும் ஏதாவது ஒண்ணு பாத்துக்கிறேன்.
எப்ப பார்த்தாலும் இந்த டபிள்யூ டபிள்யூ குத்துச்சண்டையை போட்டுக்கிறது, அடிச்சுக்கிட்டு வெட்டுறது குத்துறதுமா இருக்குது.
ஆமா, நாடகத்துல மட்டும் என்ன ஓடுது? அடுத்தவனை அழிக்கிறது அப்படி இப்படின்னு தானே இருக்கு.
யோ, நாடகத்துல என்ன புதுசாவா போடுறாங்க? எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே போடுறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் எப்படி உஷாரா இருக்கணும்ல காட்டுறாங்க.
ஓஹோ, அத்தா நீ நல்லா உஷாரா இருக்கியோ? கொஞ்சம் சோத்த போட்டு குடுறி, நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போய் படுத்துருவேன்.
பிள்ளைங்க வரட்டும்.
சோறும் போட்டு தர மாட்டேங்கிறா, டிவியும் பார்க்க விட மாட்டேங்கிறா, பெரும் பாடுபடுத்துறாப்பா. காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் இந்த டிவிலே போட்டுதாப்பா அவ சாவுறா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த டிவியை எடுத்து போட்டு உடச்சா எல்லாம் சரிப்பட்டு வந்துடும். இவ டிவி பார்க்கவில்லைன்னா என்ன, என்கிட்ட தான் போன் இருக்குல்ல, தான் பாட்டு போட்டு கேக்குறேன். சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி. நமக்கு ஏத்தாப்புல பாட்டு ஓடுது. என் வாழ்க்கையும் அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி, பொண்டாட்டின்னு ஒருத்தி தான் வந்ததால வேதனை, வந்ததால வேதனை.
பா சாப்பிடுங்கப்பா, எடுத்து வச்சு சாப்பிடுங்க. ஐயோ கடவுளே, நாளைக்கு மட்டும் பூமி சுத்த கூடாதுப்பா, இப்படியே நின்றணும். இல்லைன்னா காலையில விடிஞ்ச பள்ளிக்கூடத்துக்கு போகணும், டெஸ்ட் வேற இருக்கு, என்ன பண்றதுனே ஒண்ணும் புரியலையே. ஐயோ அம்மா. ஏய் கோகுலே, என்னடா தட்டையே பாத்துக்கிட்டு இருக்க? எடுத்து சாப்பிடு, ஆறி போயிரும். அம்மா எனக்கு பசியே இல்லம்மா. பசியே இல்லையா? ஏன்பா, உனக்கு தான் சப்பாத்தி பிடிக்கும் தானே போட்டு வச்சிருக்கேன், சாப்பிடு. இல்லம்மா எனக்கு வேண்டாம்.
ஒருவேளை ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டோம்ல பிள்ளைங்கள, அதான் மாமா அத்தை ஏக்கமா என்னவோ தெரியல.
அது ஒரு பக்கம் ஏக்கமாவே தான் இருக்கு, இன்னொரு பக்கம் நாளைக்கு நினைச்சாலே பக்கு பக்குன்னு இருக்கு. அம்மா வேணா பிச்சு ஊட்டி விடவா? என்னப்பா ஆச்சி கிட்ட பேசணுமா? ஆச்சி ஏனப்பாவே இருக்கா? தீபாவளிக்கு வருவாங்க சாமி. ஆ சாப்பிடு. ஐயோ நான் என்ன சொல்ல வரேன், இந்த அம்மா என்னத்த புரிஞ்சுக்குது? சாப்பிடுப்பா சாப்பிடு. ஐயோ இப்ப என்ன பண்ண? அம்மா. என்னப்பா சொல்லு. அம்மா நாளைக்கு நான் பள்ளிக்கூடம் போகணும் மாமா. பள்ளிக்கூடம் போகாம என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? குப்பையில போறியா இல்ல மாடு மேய்க்க போறியா? அம்மா காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகணும், நேரமா எழுப்பி விடுமான்னு சொல்ல வந்தேம்மா. அப்படியா சாமி? காலையில அம்மா 6 மணிக்கு எழுப்பி விட்டுறேன், சரியா? சரிங்கம்மா. ஐயோ ஐயோ, அன்னைக்கு இவனோட உண்மையான சுயரூபம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அவனே நாளைக்கு கிளாஸ் டெஸ்ட் இருக்கே, அதுக்கு எப்படி மட்டம் போடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அண்ணி அதை புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. என் பிள்ளைய எல்லாரும் அப்படி இப்படி நினைக்கிறாங்க, ஆனா என் பையன் படிக்கிறதுக்கு எப்படி ஆசைப்படுறான் பாருங்க. ஐயோ ஒரு நிமிஷத்துல அம்மா பேயா மாறி இருக்கும். நாளைக்கு டீச்சர் கிட்ட ஒரு காட்டு காட்டு வாங்குறதுக்குள்ள அம்மா இன்னைக்கு எனக்கு ஒரு காட்டு காட்டி இருக்கும். ஐயோ அம்மா.
வாழ்க்கையே வேஷம், இதுல பாசம் எங்க இருக்கு, மேசம் எங்க இருக்கு?
என்னடா உங்க தாத்தா ரொம்ப சோக கீதம்லாம் பாடிக்கிட்டு இருக்காரு. தாத்தா!
அட என் பேத்தி, ஏ நாடக பைத்தியம், நம்ம பேத்தி மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் வந்துட்டாங்க. ஒடியா ஒடியா ஒடியா.
ஐயோ என் பிங்கு குட்டி,
<laughs> பிங்குமா வந்துட்டீங்களா?
<laughs> தாத்தா!
என் செல்ல கண்ணுக்குட்டி வந்துருச்சடி.
பாத்தீங்களாங்க, பிங்கு குட்டி வந்ததுக்கு அப்புறம் நம்மள ஒருத்தராவது வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட்டாங்களா? அவங்க அவங்க பாட்டுக்கு அவளை தான் கொஞ்சிட்டு இருக்காங்க, நம்மள கண்டுக்காம கூட.
அம்மா இன்னைக்கு நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுக்கிட்டு இருந்தேன்ல, டிவி தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன உனக்கு? அங்க அப்பாயி வந்தாங்கம்மா. அப்பாயியா? அந்த கிழவி என்ன சொன்னுச்சு? இன்னைக்கு எனக்கு ரவா உருண்டை முட்டாயி முறுக்கெல்லாம் செஞ்சு கொண்டு வந்தாங்க. ஓஹோ, அதை இதுன்னு கொடுத்து உறவு பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்களோ? அம்மா எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அவங்க வீட்ல இருந்து எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாது வைக்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, எதுக்கு என் பேச்சுக்கே மீறி வாங்கினேன்? நம்ம அப்பாயி தானம்மா. ஆமா நம்ம அப்பாயி. அப்பாயி இந்த ரெண்டு அதிரசத்தையும் ரெண்டு முறுக்கையும் கொண்டு வந்து கொடுத்தா அவங்க நல்லவங்களாயிருவாங்களா? கஷ்டம்னா ஒரு 10 ரூபாய்க்கு கூட உதவ மாட்டாங்க. அதுங்களோட ஒட்டு வேணா உறவு வேணா இவ்வளவு தூரம் தள்ளி வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது ஆடு பகை குட்டி உறவுன்ற கதையை உன்னைய வச்சு உறவு கொண்டாடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ? இங்க கூட முதல்ல இதை. இதை சாப்பிட்டியா? இல்லம்மா, வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோன்னு தான் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன். பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க எல்லாம் வாங்கிக்குவாங்கன்னு. எப்படியோ திங்கல, எதையாவது செஞ்சு போட்டு வந்து கொடுத்துருப்பாடி. நம்ம குடும்பம் அழிஞ்சு போகணும்னு எதாவது அழியணும்னு சொல்லி கூட அந்த கிழவி ஏதாவது பண்ணுவா. அவளா எல்லாம் செய்யற ஆளுதான். கொண்டு போய் முதல்ல இந்த குப்பையில தான் கொட்டணும். அம்மா வேண்டாம்மா, உரிச்சு போடுவேன். இனிமே அந்த கிழவி ஏதாவது கொடுத்து நீ வாங்கி சாப்பிட்ட ஏதாவது பண்ணுனேன்னு எனக்கு தெரிஞ்சது உரிச்சு போடுவேன் சொல்லிட்டேன். குடிங்க. வீடு கட்டி நல்லா இருக்காங்க, எப்படி இவனுங்க நல்லா இருந்துடக்கூடாதுன்னு எதையாவது செஞ்சு கொடுப்பா. செய்யற ஆளு தானே அது. இதெல்லாம் கொடுத்து உறவு கொண்டாடுறியா? எனக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அப்பயே மூஞ்சில விட்டு அடிச்சிருப்பேன். இனிமே ஏதாவது என் பிள்ளைக்கு அதை இதுன்னு கொடுக்கட்டும், புடிச்சு நானே வீட்டுல போய் போட்டு விடுறேன் பாரு. யார் வீட்டு பிள்ளைக்கு யார் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது? இதெல்லாம் இல்லாம தான் என் பிள்ளைய நான் வெறும் வயித்தோடையா இருக்கேன்.